வணக்கம். இன்று 19/4/2024 செல்வன் தவகிரிநாதன் கெசிகனனன் அவர்களினதும் 11/4/2024 செல்வன் தவகிரிநாதன் யெனனன் அவர்களினதும் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது அப்பா திரு வைத்திலிங்கம் தவகிரிநாதன், அவரது அம்மா திருமதி தவகிரிநாதன் ஜெயசீலி அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்காக 25,000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். குறையற்ற குணத்தோடும் குறையாத அன்போடும் குறையில்லா பண்போடும் நிறைவாக நீங்கள் வாழ்ந்திட வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கெசிகனனன். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
மகிழ்வை விதைத்தாய், அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த இந்நாளை நட்பேராக நாம் கருதி இங்கு நல்லதை செய்யவே நினைக்கிறோம்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.